ஐயா
தண்ணி ஊத்தாதீங்க.
டேய் குண்டு, டேய் டேய் சும்மா ஊத்திக்க.
டேய்
டேய் ஆத்தா ஊத்துற கலப்பி விடு, நல்லா இருக்குடா. அட சொன்னா கேளுடா.
கவிதா, டேய் விளக்கண்ண உதப்பேன்.
டேய் டேய் திருந்த விடு. ஓகே. சாயப்புடவையில இன்னைக்கு தான் நான் உன்னை பாக்குறேன். தெரியாத்தனமா ஊத்திட்டேன். அதனால என்ன, என் கையாலதான் சாயப்புடவை கட்டணும்னு விதி இருந்தா விட்டா போயிரும். என்ன சாமி படிக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறீங்க?
ஆமா பெரிய தம்பி, ஒரு நாள் கூட புருஷனோட வாழாம விதவையாட்ட என் தங்கச்சிக்கு மறுபடியும் ஒரு வாழ்க்கை கிடைச்சதுன்னா படிக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறேன்னு ஆண்டவனை வேண்டி இருந்தேன்.
அப்படியா? கிடைச்சிருச்சுங்களா?
கிடைச்ச மாதிரி தான்.
உங்க வேண்டுதலே நம்ம வேண்டுதலே ஒரே மாதிரி இருக்குதுங்க. ஆமாங்கண்ணா, எங்க அத்தை புள்ள கவிதா இருக்குது இல்லைங்க, அது நான் ஆசைப்பட்ட மாதிரியே நம்மள கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா படிக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறதா நான் சாமி கும்பிட்டு இறங்கிட்டு இருக்கேன், நீங்க ஏறிக்கிட்டு இருக்கீங்க.
மீதி தேங்காய நீ உடைச்சிரு பெரிய தம்பி.
ஏன் என்ன உடைக்க சொல்றீங்க? உங்க வேண்டுதல?
என் வேண்டுதல பாதியிலே முடிஞ்சு போச்சு. மீதி தேங்காய நீ உடைச்சிரு, உன் வேண்டுதலையாவது நிறைவேறட்டும்.
ஓ, உங்க வேண்டுதல முடிஞ்சு போச்சுங்களா? கடவுளே கவிதா நான் கல்யாணம் பண்ணிக்கணும், கடவுளே கவிதா நான் கல்யாணம் பண்ணிக்கணும், கடவுளே கவிதாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், கவிதாவை கல்யாணம் பண்ணிக்கணும்.
மாமா, விபூதி. ஐயா,
என்ன?
எனக்கு வச்சு விடுங்க.
உனக்கு போய் நான் வேண்டாம், தப்பு.
ம், கட்டிக்க போறவளுக்கு பொட்டு வச்சு விட்டா என்ன தப்பு?
இந்த உடும்பு பிடிச்சாலும் விட்டுருங்க, ஆனா புடிச்சாலும் புடிச்சிருக்கேன், அருமையான கன் ஐடியா புடிச்சிருக்கேன். இந்த ரெண்டு பேரும் உள்ள தள்ளுறது.
முதல்ல இப்படித்தான் ஆரம்பிப்பீங்க. பாட்டில் தீர்ந்ததும் பொண்டாட்டி ஞாபகம் வந்துடும், வீட்டுக்கு போயிடுவீங்க. முதல்ல ஐடியாவை சொல்ல, சுமாரா வந்தா ஊத்தி தரேன்.
என்ன முதலாளி, ரெண்டு பேரும் வேலையை விட்டு நிறுத்துறீங்களா?
ம் ம்
சோத்துக்கலன்னு என்கிட்ட வந்தானுங்க. நான் தான் ரூட்டு கொடுத்தேன். இப்ப நம்ம கிட்ட சந்தன மரம் வெட்டிட்டு இருக்கான். உள்ள தள்ளுறதுக்கு இவட நல்ல ஐடியா என்ன வேணும்?
ஆமா, அவனை எப்படி உள்ள தள்ளுறது?
முதலாளி, நூறு கிலோ சந்தன மரத்தை அவன் வீட்டுல கொண்டு போய் வைக்க சொல்லிடுறேன். சந்தன மரத்தை கடத்திட்டான்னு கேச போட்டுருவோம். அடிதடினா கூட ஆறு ஏழு மாசம் தான். சந்தன மரத்தை கடத்தான்னு ஆறு ஏழு வருஷம். அதுக்குள்ள அம்மனியை கூட சரி பண்ணிடலாம்.
யோ கேட்டல்ல, நாளை சாயங்காலம் அவன் ஸ்டேஷன்ல இருக்கணும். அவன் பேர் என்ன சார்? அதாயா சின்ன தம்பியோ பெரிய தம்பியோ.
சார், நான் என்ன சார் செஞ்சேன்?
ஐயோ, சின்ன தம்பி புடிச்சிட்டு போறாங்க. இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா?
என்னையா செஞ்சேன்? யோ விடுங்க என்ன. ஓ விடியானா? யோ நான் என்னையா செஞ்சேன்? சார் எது சார் என்ன அடிக்கிறீங்க? போடா சார். சார் நான் என்ன சார் பண்ணேன்?
பெரிய தம்பி, பெரிய தம்பி, சின்ன தம்பிய போலீஸ் புடிச்சிட்டு போதுப்பா.
என் பிள்ளைய புடிச்சிட்டு போறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, உனக்கே நல்லா இருக்கா? ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ராசா, என்ன பெத்த அப்பா.
கவிதா,
மாமா, மாமா, மாமா,
கவிதா, சார் சார் வண்டி நிறுத்துங்க.
மாமா, சின்ன தம்பி, சின்ன தம்பி, ராசா, மாமா.
அத்தா நான் ஒண்ணும் பண்ணல அத்தா. அத்தா
ஐயோ, அவனை விட்டுருங்கய்யா, அவனுக்கு ஒண்ணும் தெரியாதுய்யா, அவனை விட்டுருங்கய்யா. தம்பி, சின்ன தம்பி, ஐயோ, கடவுளே. ஐயா, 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 சின்ன தம்பி,
கவிதா, ஆத்தா,
சின்ன தம்பி.
இப்ப நம்ம கிட்ட சந்தன மரம் வெட்டிட்டு இருக்கான். உள்ள தள்ளுறதுக்கு இதை விட நல்ல ஐடியா என்ன வேணும்?
ஆமா, அவனை எப்படி உள்ள தள்ளுறது?
முதலாளி, நூறு கிலோ சந்தன மரத்தை அவன் வீட்டுல கொண்டு போய் வைக்க சொல்லிடுறேன். சந்தன மரத்தை கடத்திட்டான்னு கேச போட்டுருவோம். அடிதடினா கூட ஆறு ஏழு மாசம் தான். சந்தன மரத்தை கடத்தான்னு ஆறு ஏழு வருஷம். அதுக்குள்ள அம்மனியை கூட சரி பண்ணி.
யோ, கேட்டல்ல, நாளை சாயங்காலம் அவன் ஸ்டேஷன்ல இருக்கணும். அவன் பேர் என்ன சார்? அதாயா, சின்ன தம்பியோ பெரிய தம்பியோ.
சார், நான் என்ன சார் செஞ்சேன்?
ஐயோ, சின்ன தம்பியை புடிச்சிட்டு போறாங்க.
இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா?
என்னையா செஞ்சேன்? யோ, விடுங்க என்ன. ஓ, விடியாண்ணா. யோ, நான் என்னையா செஞ்சேன்? சார், எதுக்கு சார் என்ன அடிக்கிறீங்க? சார், சார், நான் என்ன சார் பண்ணேன்?
பெரிய தம்பி, பெரிய தம்பி, சின்ன தம்பிய போலீஸ் புடிச்சிட்டு போகுதுப்பா.
என் பிள்ளைய புடிச்சிட்டு போறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, இது உனக்கே நல்லா இருக்கா? ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ராசா, என்ன பெத்த அப்பா.
கவிதா,
மாமா, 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 மாமா,
கவிதா, சார், சார், வண்டி நிறுத்துங்க.
மாமா, சின்ன தம்பி, சின்ன தம்பி, ராசா, மாமா.
ஆத்தா, நான் ஒண்ணும் பண்ணல ஆத்தா. ஆத்தா,
ஐயோ, அவனை விட்டுருங்கய்யா, அவனுக்கு ஒண்ணும் தெரியாதுய்யா, அவனை விட்டுருங்கய்யா. தம்பி, சின்ன தம்பி, ஐயோ, கடவுளே.
வண்டி நிறுத்துங்க.
ஐயா, ஐயா,
கவிதா,
ஐயா, சின்ன தம்பி,
கவிதா, ஆத்தா,
சின்ன தம்பி,
பாட்டி, பாட்டி, பாட்டி,
ஆத்தா,
சின்ன தம்பி,
பாட்டி, பாட்டி,
சின்ன தம்பி, பாட்டி, ஐயோ, சின்ன தம்பி,
மாமா, பாட்டி, பாட்டி,
சின்ன தம்பி,
ஆத்தா, ஆத்தா,
மாமா, பாட்டி.
அத்தா, அத்தா,
அட பாவி, தப்பு வேலைக்கு போகாதேன்னு சொன்னேன்னு கேட்டியா? நீ செஞ்ச தப்புக்கு அவனை புடிச்சிட்டு போறாங்களே. ஐயா, சின்ன தம்பி, என்ன பெத்த ஐயா.
பாட்டி,
என்ன விடுங்க.
மாமா,
ஆத்தா.
சார், நான் தான் சார் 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 நான் தான் தப்பு செஞ்சேன்.
பாட்டி, என்ன நாசமா போறவனே, நான் செத்தா கூட சரி, நீ எனக்கு கொள்ளி வைக்கவே கூடாது. பாட்டி, பாட்டி, பாட்டி,
ஆத்தா, என்ன விடுங்க.
பாட்டி.